ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். அணைவது அரவணை மேல் பூம்பாவை ஆகம் புணர்வது இருவர் அவர் முதலும் தானே. இணைவனாம் எப்பொருட்கும் வீடு முதலாம் புனைவன் பிறவிக்கடல் நீந்துவார்க்கே.
அணைவது அரவணைமேல் பூம்பாவை ஆகம் புணர்வது இருவர் அவர் முதலும் தானே. இணைவனாம் எப்பொருட்கும் வீடு முதலாம் புனைவன் பிறவிக் கடல் நீந்துவார்க்கே. அணைவது அரவணைமேல் பூம்பாவை ஆகம் புணர்வது இருவர் அவர் முதலும் தானே. இணைவனாம் எப்பொரு இணைவனாம் எப்பொருட்கும் வீடு முதலாம் புனைவன் பிறவிக் கடல் நீந்துவார்க்கே.
நீந்தும் துயர் பிறவி உட்பட மத்தெவ்வெவையும் நீந்தும் துயரில்லா வீடு முதலாம் பூந்தண் புனல் பொய்கை யானை இடர்கடிந்த பூந்தண் துழாய் என் தனி நாயகன் புணர்ப்பே.
நீந்தும் துயர்பிறவி உட்பட மற்று எவ்வவையும் நீந்தும் துயரில்லா வீடு முதலாம் பூந்தண் புனல் பொய்கை யானை இடர்கடிந்த பூந்தண் துழாய் என் தனி நாயகன் புணர்ப்பே. நீந்தும் துயர்பிறவி உட்பட மற்று எவ்வவையும் நீந்தும் துயரில்லா வீடு முதலாம் பூந்தண் புனல் பொய்கை யானை இடர்கடிந்த பூந்தண் துழாய் என் தனி நாயகன் புணர்ப்பே. நீந்தும் துயர்பிறவி உட்பட மற்று எவ்வவையும் நீந்தும் துயரில்லா வீடு முதலாம் பூந்தண் புனல் பொய்கை யானை இடர்கடிந்த பூந்தண் துழாய் என் தனி நாயகன் புணர்ப்பே.
புணர்க்கும் அயனாம் அழிக்கும் அரணாம் புணர்த்த தன்னுந்தியோடு ஆகத்து மன்னி புணர்த்த திருவாகி தன் மார்பில் தான் சேர் புணர்ப்பன் பெரும் புணர்ப்பு எங்கும் புலனே.
புணர்க்கும் அயனாம் அழிக்கும் அரணாம் புணர்த்த தன் உந்தியோடு ஆகத்து மன்னி புணர்த்த திருவாகி தன் மார்பில் தான் சேர் புணர்ப்பன் பெரும் புணர்ப்பு எங்கும் புலனே. புணர்க்கும் அயனாம் அழிக்கும் அரணாம் புணர்த்த தன் உந்தியோடு ஆகத்து மன்னி புணர்த்த திருவாகி தன் மார்பில் தான் சேர் புணர்ப்பன் பெரும் புணர்ப்பு எங்கும் புலனே. புணர்க்கும் அயனாம் அழிக்கும் அரணாம் புணர்த்த தன் உந்தியோடு ஆகத்து மன்னி புணர்த்த திருவாகி தன் மார்பில் தான் சேர் புணர்ப்பன் பெரும் புணர்ப்பு எங்கும் புலனே.
புலனைந்து மேயும் பொறி ஐந்தும் நீங்கி நலமந்தம் இல்லதோர் நாடு புகுவீர் அலமந்து வீய அசுரரை செத்தான் பலமுந்து சீரில் படிமின் நோவாதே.
புலனைந்து மேயும் பொறியைந்தும் நீங்கி நலமந்தமில்லாது ஓர் நாடு புகுவீர் நலமந்து வீய அசுரரை சென்றான் மலமுந்து சீரில் படிமின் ஓவாதே. புலனைந்து மேயும் பொறியைந்தும் நீங்கி நலமந்தமில்லாது ஓர் நாடு புகுவீர் நலமந்து வீய அசுரரை சென்றான் பலமுந்து சீரில் படிமின் ஓவாதே. புலனைந்து மேயும் பொறியைந்தும் நீங்கி நலமந்தமில்லாதோர் நாடு புகுவீர் நலமந்து வீய அசுரரை சென்றான் பலமுந்து நீ சீரில் படிமின் ஓவாதே.
நலமந்தம் இல்லதோர் நாடு புகுவீர். இல்லதோர்
இல்லது ஓகே நலம் இல்லது
இல்லதோர் அலமந்து வீய
அலமந்து வீய ஓகே
அசுரரை செத்தான்.
செற்றான்
ஆஹ் அசுரரை செற்றான்.
அசுரரை செற்றான்.
ஆஹ் சோ பாசுரம் வந்து புலனைந்து மேயும் பொறியைந்தும் நீங்கி நலமந்தம் இல்லதோர் நாடு புகுவீர் அலமந்து வீய அசுரரை செத்தான் பலமுந்து வீ பலமுந்து சீரில் படிமின் நோவாதே. அடுத்தது ஓவா துயர் பிறவி உட்பட மத்தெவ்வவையும் மூவா தனி முதலாய் மூவுலகும் காவலோன் மாவாகி ஆமையாய் மீனாகி மானிடமாம் தேவாதி தேவ பெருமான் என் தீர்த்தனே.
ஓவா துயர் பிறவி உட்பட மற்று எவ்வவையும் மூவா தனி முதலாய் மூவுலகும் காவலோன் மாவாகி ஆமையாய் மீனாகி மானிடமாம் தேவாதி தேவ பெருமான் என் தீர்த்தனனே. தீர்த்த தீர்த்தனே. ஓவா துயர் பிறவி உட்பட மற்று எவ்வவையும் மூவா தனி முதலாய் மூவுலகும் காவலோன் மாவாகி ஆமையாய் மீனாகி மானிடமாம் தேவாதி தேவ பெருமான் என் தீர்த்தனனே. ஓவா துயர் பிறவி உட்பட மற்று எவ்வவையும் மூவா தனி முதலாய் மூவுலகும் காவலோன் மாவாகி ஆமையாய் மீனாகி மானிடமாம் தேவாதி தேவ பெருமான் என் தீர்த்தனனே.
என் தீர்த்தனே.
என் தீர்த்தனே.
தீர்த்தன் உலகளந்த சேவடி மேல் பூந்தாமம் சேர்த்தி அவையே சிவன் முடிமேல் தான் கண்டு பார்த்தன் தெளிந்தொழிந்த பைந்துழாயான் பெருமை பேர்த்தும் ஒருவரால் பேசக் கிடந்ததே.
தீர்த்தன் உலகளந்த சேவடி மேல் பூந்தாமம் சேர்த்தி அவையே சிவன் முடிமேல் தான் கண்டு பார்த்தன் தெளிந்தொழிந்த பைந்துழாய் பெருமை போர்த்தும் ஒருவரால் பேசக் கிடந்த கிடந்தே. தீர்த்தன் உலகளந்த சேவடி மேல் பூந்தாமம் சேர்த்தி அவையே சிவன் முடிமேல் தான் கண்டு பார்த்தன் தெளிந்தொழிந்த பைந்துழாயான் பெருமை பேர்த்தும் ஒருவரால் பேச கிடந்ததே. தீர்த்தன் உலகளந்த சேவடி மேல் பூந்தாமம் சேர்த்தி அவையே சிவன் முடிமேல் தான் கண்டு பார்த்தன் தெளிந்தொழிந்த பைந்துழாயான் பெருமை பேர்த்தும் ஒருவரால் பேச கிடந்ததே.
கிடந்திருந்து நின்னளந்து கேழலாய் கீழ்ப்புக்கு இடந்திடும் தன்னுள் கரக்கும் உமிழும் தடம் பெருந்தோள் ஆரத் தழுவும் பாரென்னும் மடந்தையை மால் செய்கின்னமால் ஆர் காண்பாரே.
கிடந்திரு கிடந்திருந்து நின்றளந்து கேளலாய் கீழ்ப்புக்கு இடந்திடும் தன்னுள் கரக்கும் உமிழும் தடம் பெரும் தோள் ஆரத்தளவும் பாரென்னும் மடந்தையை மால் செய்கின்ற மால் ஆர் காண்பாரே. கிடந்திருந்து நின்றளந்து கேளலாய் கீழ்ப்புக் கிடந்திடும் தன்னுள் கரக்கும் உமிழும் தடம் பெரும் தொல் ஆரத்தளவும் பாரென்னும் மடந்தனை மால் செய்கின்ற மால் ஆர் காண்பாரே. கிடந்திருந்து நின் அளந்து கேளலாய் கீழ்ப்புக்கு இடந்திடும் தன்னுள் கரக்கும் உமிழும் தடம் பெரும் தொல் ஆரத்தளவும் பாரென்னும் மடந்தையை மால் செய்கின்ற மால் ஆர் காண்பாரே.
தடம் பெருந்தோள் ஆரத் தழுவும் தோள்.
தோள் அடியனம்.
ஆ. காண்பாரார் எம் ஈசன் கண்ணனை என் காணுமாறு ஊன் பேசில் எல்லா உலகும் ஓர் துற்றாற்றா சேண்பால வீடோ உயிரோ மத்தெப் பொருட்கும் ஏன் பாலும் சோரான் பரந்துளனாம் எங்குமே.
காண்பார் ஆர் எம் ஈசன் கண்ணனை என் காணுமாறு ஊன் பேசில் எல்லா உலகும் ஓர் துற்றாற்றா சேண்பால வீடோ உயிரோ மற்றெப் பொருட்கும் ஏம்பாலும் சோரான் பரந்துளனாம் எங்குமே. காண்பார் ஆர் எம் ஈசன் கண்ணனை என் காணுமாறு ஊன் பேசில் எல்லா உலகும் ஓர் துற்றாற்றா சேண்பால வீடோ உயிரோ மற்ற எப்பொருட்கும் ஏன்பாலும் சோரான் பரந்துளனாம் எங்குமே. காண்பார் ஆர் எம் ஈசன் கண்ணனை என் காணுமாறு ஊன் பேசில் எல்லா உலகும் ஓர் துற்றாற்றா சேண்பால வீடோ உயிரோ மற்றெப் பொருட்கும் ஏம்பாலும் சோரான் பரந்துளனாம் எங்குமே.
எங்கும் உளன் கண்ணன் என்ன மகனைக் காய்ந்து இங்கில்லையால் என்ன இரணியன் தூண் புடைப்ப அங்கு அப்பொழுதே அவன் வீயத் தோன்னிய என் சிங்கப்பிரான் பெருமை ஆராயும் சீர்மைத்தே.
எங்கும் உளன் கண்ணன் என்ற மகனை காய்ந்து இங்கு இல்லையால் என்ன இரணியன் தூண் புடைப்ப அங்கு அப்பொழுதே அவன் வீயத் தோன்றிய என் சிங்கப்பிரான் பெருமை ஆராயும் சீர்மைத்தே. எங்கும் உளன் கண்ணன் என்ற மகனை காய்ந்து இங்கு இல்லை ஆள் என்று இரணியன் தூண் புடைப்ப அங்கு அப்பொழுதே அவன் வீயத் தோன்றிய என் சிங்கப்பிரான் பெருமை ஆராயும் சீர்மைத்தே. எங்கும் உளன் கண்ணன் என்ன மகனை காய்ந்து இங்கு இல்லை ஆள் என்ன இரணியன் தூண் புடைப்ப அங்கு அப்பொழுதே அவன் வீயத் தோன்றிய என் சிங்கப்பிரான் பெருமை ஆராயும் சீர்மைத்தே.
சீர்மை கொள் வீடு சுவர்க்கம் நரகீரா ஈர்மை கொள் தேவர் நடுவா மத்தெப்பொருட்கும் வேர் முதலாய் வித்தாய் பரந்து தனி நின்ன கார்முகில் போல் வண்ணன் என் கண்ணனை நான் கண்டேனே.
சீர்மை கொள் வீடு சுவர்க்கம் நரகீரா ஈர்மை கொள் தேவர் நடுவா மற்ற பொருட்கும் வேர் முதலாய் வித்தாய் பரந்து தனி நின்ற கார்முகில் போல் வண்ணன் என் கண்ணனை நான் கண்டேனே. சீர்மை கொள் வீடு சுவர்க்கம் நரகீர ஈர்மை கொள் தேவர் நடுவா மற்ற பொருட்கும் வேர் முதலாய் வித்தாய் பரந்து தனி நின்ற கார்முகில் போல் வண்ணன் என் கண்ணனை நான் கண்டேனே. சீர்மை கொள் வீடு சுவர்க்கம் நரகீர ஈர்மை கொள் தேவர் நடுவா மற்ற பொருட்கும் வேர் முதலாய் வித்தாய் பரந்து தனி நின்ற கார்முகில் போல் வண்ணன் என் கண்ணனை நான் கண்டேனே.
கண் தலங்கள் செய்ய கருமேனி அம்மானை வண்டலம்பும் சோலை வழுதி வளநாடன் பண்தலையில் சொன்ன தமிழ் ஆயிரத்து இப்பத்தும் வல்லார் விண்தலையில் வீற்றிருந்தாழ்வர் எம்மா வீடே.
கல் கண் தளங்கள் செய்ய கருமேனி அம்மானை வண்டு அலம்பும் சோலை வழுதி வளநாடன் பண்தலையில் சொன்ன தமிழ் ஆயிரத்தி பத்தும் வல்லார் விண்தலையில் வீட்டிருந்து ஆழ்வர் எம்மா வீடே. கண் தளங்கள் செய்ய கருமேனி அம்மானை வண்டு அலம்பும் சோலை வழுதி வளநாடன் பண்தலையில் சொன்ன தமிழ் ஆயிரத்தி பத்தும் வல்லார் விண்தலையில் வீற்றிருந்து ஆழ்வர் எம்மா வீடே. கண்தலங்கள் செய்ய கருமேனி அம்மானை வண்டலம்பும் சோலை வழுதி வளநாடன் பண்தலையில் சொல்ல தமிழ் ஆயிரத்தி பத்தும் வல்லார் விண்தலையில் வீற்றிருந்து ஆழ்வர் எம்மா வீடே.
அணைவது நீந்தும் புனர்க்கும் புலனோவா தீர்த்தன் கிடந்து காண்பார் எங்கும் சீர்மை கண் எம்மா.
அணைவது நீந்தும் புணர்க்கும் புலனோவா தீர்த்தன் கிடந்து காண்பார் எங்கும் சீர்மை கண் எம்மா. அணைவது நீந்தும் புணர்க்கும் புலனோவா தீர்த்தன் கிடந்து காண்பார் எங்கும் சீர்மை கண் எம்மா. அணைவது நீந்தும் புணர்க்கும் புலனோவா தீர்த்தன் கிடந்து காண்பார் எங்கும் சீர்மை கண் எம்மா. ஆழ்வார் எம்பெருமானார்.
ஸ்ரீ ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம்.